சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனுசு ராசியினருக்கான மாத பலன் என்ன என்று பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாத பலன், தனுசு ராசியினருக்கான மால் மாத பலன் என்ன என்று பார்ப்போம். உடல் சோர்வு, மனத்தில் அச்சம், குழப்பம், அதனால் அசதி, வீட்டிலேயே அடைந்து கிடத்தல், எதிலும் பற்றற்று காணப்படுதல், சிலருக்கு கர்ப்பகால அசதி, உடல் சோர்வு, மன தைரியமற்ற நிலை, இவற்றால் எங்கும் செல்லாமல் வீட்டிலேயே அடைந்து கிடப்பது போன்றவையெல்லாம் நிகழக்கூடும். தக்க மருத்துவ ஆலோசனை பெற்று இதை கடக்க வேண்டிய தருணமாகவே இது தெரிகிறது. மேலும் குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். குடும்பத்தில் ஆண் வாரிசுகள் கிட்டி மகிழ்வீர்கள். சுப நிகழ்ச்சிகள், புதிய வாகனங்கள், பூமி, வீடு, மனை, விவசாய பூமி நிலங்கள், தோப்பு, துறவு என்று முதலீடுகள் செய் குடும்பத்தில் செய்வதாலும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து உங்களுக்கு விசேஷங்களுக்கு அனுமதி, அழைப்பு, அனுமதி கலந்து கொள்ளும்படியாக உங்களுக்கு அழைப்புகளும் வரக்கூடும். புதிய நிகழ்ச்சிகள் உங்களை புதிய பாதைக்கு உத்வேகத்தை படுத்தும். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி குலாவி விருந்து கேளிக்கை என மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலமாக தருகி தருணமாக தெரிகிறது. சகோதர பாச மிகுதியால் மேலும் நன்மை அடைவீர்கள். அவர்களுடைய வழிகாட்டுதல் உங்களை புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தும். வேலையாட்கள், உதவியாட்கள், அண்டை அயலாரிடம் சக அவர்களுடைய சக நட்பு நன்மை பயக்கும். அவர்களுடைய ஆலோசனை உதவிக்கரம் அவர்கள் நீட்டி உங்களுடைய காரியங்களை சுலபமாக முடித்துக் கொடுப்பர். சிலர் புதிய மின் சாதனங்கள், மின் அடுப்பு, மின் வாகனங்கள் என புதிய வகை இயந்திரங்கள், மிக்சி, கிரைண்டர் போன்ற எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் இயந்திரங்கள் வாங்கி குவிப்பர். மாதத்தின் பின்பகுதியில் புதிய ஆடை ஆபரணங்கள், விசேஷ கேளிக்கை விருந்துகள் என பரிசு பொருட்கள் வந்து சேர்ந்து மகிழ்ச்சியுடன் காலம் கழிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ ஆலோசனை பின்பற்ற பின்பற்றி வருவதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பழைய நிலைமைக்கு மீண்டும் திரும்புவீர்கள். இது சற்று சிறிய குழப்பமாகவே இருக்கக்கூடும். வேலை பணி செய்யும் இடத்தில், அலுவலகத்தில் சிலருக்கு பதவியில் இடமாற்றம் என இந்த ஜூன் மாதத்தின் பிற்பகுதியில் ஏற்படக்கூடும். இதனால் இடமாற்றங்கள் உசிதமாகும்.
சிலருக்கு சுப செய்திகளாக குழந்தை பேறு, குடும்பத்தில் திருமண நிகழ்ச்சிகள், உயர்கல்வி, வெளிநாடு வேலைவாய்ப்பு, வெளிநாடு ஆராய்ச்சி, உயர்கல்வி படிப்புகள், மேலும் லாப வியாபாரம் செய்பவர்களுக்கு லாப முதலீடுகள், புதிய புதிய வகை முதலீ வியாபார முதலீடுகள் என நெடுநாள் இருந்த எண்ணங்கள் எல்லாம் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு நிவர்த்தியாகும். புதிய முதலீடுகள், புதிய வியாபாரத்தில் முதலீடுகள் செய்து லாபத்தையும் வியாபாரத்தையும் மேன்மேலும் பெருக்கி உங்களுடைய வியாபார எல்லையையும் அவர் வியாபார தொடர்புகளையும் மேம்படுத்தி வாழ்வில் வெற்றி காண்பீர்கள். எதிரிகளை திறம்பட சமாளிப்பீர்கள். குலதெய்வ தெய்வ அருள் உங்களுடைய பக்கம் இருந்து இதை வெற்றியுடன் செயல்படுத்தி கொடுப்பார்கள். நீங்கள் கடவுளுக்கு அநேக நன்றிகள் செலுத்த வேண்டிய காலமாகவே தெரிகிறது. வீண் பயம், குழப்பம், வழக்குகள் சாதகமற்ற நிலை இவையெல்லாம் கூட சாதகமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்கள் வாழ்வில் சுபிட்சம் தென்படும். புதிய ஒளி உங்கள் வாழ்க்கையில் வீசி உங்களை வேறு நிலைக்கு உங்களை வாழ்வில் உயர்த்தக்கூடும். விருந்து, கேளிக்கை, இரவு பார்ட்டி என நண்பர்கள் உள் உறவினர்களிடம் உல்லாசமாக காலம் கழிப்பீர்கள். படிக்கும் குழந்தைகளுக்கு அவர்கள் விரும்பும் படிப்பும் கல்வியும் அவர்கள் விரும்பும் குரூப் அவையெல்லாம் விரும்பும் வண்ணம் புதிய கல்லூரியில் கிடைக்கப்பெற்று அவர்கள் குடும்பத்தை விட்டு விலகி ஹாஸ்டலுக்கு செல்லக்கூடும். இதனால் சிறு பிரயாணங்கள் அவர்களை கல்லூரி வளாகத்தில் விட்டு வருவதற்கான அடித்தளம் அமைத்து கொடுப்பீர்கள். அவர்கள் அங்கு தங்கி படிக்கும் வண்ணம் வசதிகள் செய்து கொடுப்பதால் சிறு பிரயாணங்கள் ஏற்படக்கூடும். மேலும் சிலருக்கு உயர் பதவி, பதவியில் இடமாற்றம் காரணமாக சிலருக்கு பிறந்த இடத்தை விட்டோ அல்லது தற்பொழுது இருக்கும் பணியில் இருக்கும் ஊரை விட்டோ வேற்று இடம் சென்று வசிக்கக்கூடும். அதனால் ஆடை அணிகலன்கள், புதிய வாகன வசதிகள் எல்லாம் ஏற்படக்கூடும். உயர் விலை உயர்ந்த வண்டி வாகனங்கள், இருசக்கர வாகனம், நகை, வீட்டு பத்திரம், அடமான கடனில் இருக்கும் நகை இவை எல்லாம் கடனாக பணம் நீங்கள் பெறக்கூடும். அதாவது வீடு பத்திரம் வைத்தோ, விலை உயர்ந்த நகை பொருட்களை வைத்தோ, இல்லை அல்லது தெரிந்தவர்களிடம் நண்பர் வியாபார ஸ்தலங்களில் அடமான கடனாக சில ரொக்கம் பெறக்கூடும். விவசாயம், சமூக சேவை, அரசியல் ஈடுபாடு, களப்பணி செய்பவர்களுக்கு சிறந்த பணியாற்றிய காரணத்திற்காக நல்ல மரியாதையும் சமூகத்தில் உயர் அந்தஸ்தும் புதிய கௌரவ பதவிகளும் இவர்களுக்கு மேன்மை சேர்க்கும்.
நல்ல மூத்தோர்கள், அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையை பின்பற்றி திறம்பட செயல்பட்டு செயல்களில் வெற்றிகள் குவிப்பீர்கள். விவசாயம், பண்ணை சார்ந்த வகை முதலீடுகள், ரியல் எஸ்டேட், விவசாய பொருட்கள், இயந்திர வகை பொருட்கள் என வாங்கி குவிப்பீர்கள். இந்த வகை வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும். எண்ணெய் வியாபாரம், கரும்பு, எள், தானிய வகைகள், மலை மலையில் விளையும் பொருட்கள் வியாபாரம், காய்கனிகள், பூ வகைகள் வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல லாப முன்னேற்றங்கள் இந்த ஜூனுக்கு பிறகு கிட்டும். சுபிட்சம் அடைவார்கள். புதிய முதலீடுகள், உல்லாச பிரயாணங்கள் என நெடுநாள் கனவுகள் இந்த ஜூன் பிறகு செயல்பட் செயல்பாட்டிற்கு வரும். குடும்பத்துடன் வெளியூர், வெளிநாடு என்று என்றும் கோயில், தீர்த்த யாத்திரை, புண்ணிய கஷேத்திரங்கள் என்றும் உங்களுடைய பிரயாணங்கள் இருக்கக்கூடும். கடமைகள் சரிவர செய்வதால் எல்லாம் சுபிட்சமாகி வாழ்வில் முன்னேற்றம் கண்டு குடும்பம் மகிழ்ச்சியுடன் திளைக்கும். இதுவே தனுசு ராசியினருக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலனாக எடுத்துரைத்துள்ளேன். நன்றி, வணக்கம்.